இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை ரொம்பவே அருமையான கதை. இந்த கதையோட முடிவுல மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனால உங்களுக்கு இந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். என்னை நம்பி இந்த கதையை கேளுங்க. இந்த கதைக்கு முழுக்க முழுக்க நான் கேரண்டி. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். அவ்வளவு துக்கத்திலும் உடல் அசதி அவளை மிகவும் சோர்வடைய செய்திருந்தது. நடுராத்திரி ஆகியிருந்த நேரத்தை கவனித்த வண்ணம் மெத்தையின் மீது சாய்ந்தவாறு அமர்ந்தாள் கீர்த்தி. கீழ்த்தளத்தில் வசித்திருந்த தோழி மின்சாரம் தாக்கி இறந்து போன செய்தியினை இன்னமும் அவளால் நம்ப முடியவில்லை. நேற்று கூட அவளின் கணவனை அலுவலகம் அனுப்பி வேலையெல்லாம் முடித்து வாடிக்கையாக காலை சிற்றுண்டியினை புசிக்க நம் வீட்டிற்கு வந்து அந்த சோஃபாவில் அமர்ந்து கதைகள் பேசினோமே. இன்று அவள் பூத உடல் இறுதியாக எரியூட்டப்பட்டது. அவள் இனி இல்லை. இப்படி நினைக்கையில் காலையிலிருந்து அவளின் சொந்தங்களுடன் துக்கத்தில் கலந்து அழுது தீர்த்திருந்தாலும் கீர்த்தியின் கண்கள் கண்ணீரினை வெளித்தள்ளாமல் இல்லை. தோழியுடனான பல நினைவலைகளின் மத்தியில் அயல் நாட்டில் வேலை செய்திருந்த கணவனின் தொலைபேசி அழைப்பு அவளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது. காலையிலிருந்து தோழியின் வீட்டில் தாம் அநேக வேலைகள் செய்து மிகவும் சோர்வுற்று இருப்பதாக கூறியவள் அவரின் உணவு மற்றும் வேலையின் நிலையினை மட்டும் கேட்டுவிட்டு மீண்டும் அழத் துவங்கினாள். அவளிடம் பேசிய கணவனும் பணிச்சுமைக்கிடையில் சிறிது நேரம் எடுத்து கீர்த்திக்கு ஆறுதலும் தைரியமும் தந்துவிட்டு துண்டித்த போது வீட்டில் ஒரு ஆழ்ந்த நிசப்தம் நிலவியதை கவனித்தாள். வெளிநாட்டில் செட்டிலாக முயன்ற இருவரும் குழந்தை கூட வெளிநாட்டில் செட்டிலாகிய பிறகே பெற்றுக்கொள்ளலாம் என்று திட்டமிட்டது எவ்வளவு தவறென்று உணர்ந்தாள் கீர்த்தி. குழந்தை என்ற ஒன்று இருந்திருந்தால் தனிமை என்ற நிலையேனும் இல்லாது இருந்திருக்கும் என்று பெருமூச்சு விட்டவள் சமையலறைக்கு எழுந்து சென்று குளிர்சாதன பெட்டியிலிருந்து நீர் எடுத்து பருகினாள். தண்ணீரை குடித்து கொண்டே சமையலறையினை நோட்டமிட்டவள் நேற்றைய வேலைகள் சரிவர முடிக்காமல் பாத்திரங்கள் அப்படியே கிடப்பதை கண்டாள். மனம் அவ்வேலையினை முடித்துவிடு என்றாலும் உடல் விடுவதாய் இல்லை. திடீரென்று வீட்டின் அழைப்பு மணி துடிக்க பயந்து விட்டாள். ஆசுவாசப்படுத்தி கொண்டவள் கதவை திறந்து பார்த்தாள். இறந்து போன தோழியின் தாயார். என்னம்மா சொல்லுங்கம்மா என்றாள் கீர்த்தி. இல்லம்மா, வெளியூரில் இருந்து நிறைய பேர் வந்திருக்கின்றனர். காஃபி தூள் தீர்ந்து விட்டது. உன்னிடம் வாங்கி கொண்டு அப்படியே காலையில் இருந்து நீ அங்கும் இங்கும் ஓடியாடி எங்களுக்கு உதவி செய்ததற்கு நன்றி சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்றார் தோழியின் தாயார். பரவாயில்லை அம்மா, இதை கூட செய்யாமல் என்ன அக்கம் பக்கம் என்றவள் அவரை உள்ளே அழைத்து சமையலறையிலிருந்து கொண்டு வந்த காஃபி தூளை கொடுத்தாள். அவளின் இரண்டாம் குழந்தை எப்போது என்று நேற்றுதான் கேட்டேன். கணவருக்கு இந்த வருடம் விருப்பம் இருப்பதாக கூறினாள். அதற்குள் இப்படியாகிவிட்டது என்று அழுத வண்ணம் சொல்லிக்கொண்டே கீர்த்தியிடம் சிறிது நேரம் புலம்பினார். அவருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த கீர்த்திக்கோ உடல் அசதி அவளை நித்திரையின் வாசலில் நிறுத்தியிருந்தது.
தெய்வாதீனமாக அவரே கிளம்பிவிட்டார். மீண்டும் மெத்தை மீது உடலினை தூக்கி போட்டாள். போர்வையை இழுத்து போர்த்தியதும் அசதியாக உணர்ந்தவள் அப்படியே தூங்கி போனாள். முழு தூக்கம் தழுவும் முன் ஏதோ சத்தம் கேட்டு முகம் சுழித்தாள். மீண்டும் மீண்டும் அந்த சத்தம் அவளை மிகவும் எரிச்சலூட்டியது. எப்படியோ உடலில் இருந்த அனைத்து சக்தியையும் பயன்படுத்தி எழ முயற்சித்தவளுக்கு டமார் என்று பாத்திரம் விழுந்த பெரும் சத்தம் கேட்டது. இதை கேட்ட கீர்த்தியும் அலறினாள். அவளின் பயம் எவ்வளவு என்று முகத்தில் பூத்திருந்த வெள்ளி முத்துக்கள் காட்டின. மனதில் ஒருவித பயம் கலந்த உணர்வு படர்ந்திருக்க மெதுவாக கட்டிலின் மீதிருந்து கீழே காலினை வைத்தாள். தரை மிகவும் குளிர்ந்திருந்ததை அப்போதுதான் உணர்ந்தாள். இவ்வளவு குளிர்ச்சி எப்படி வந்தது? ஏசியும் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதை கவனித்தாள் கீர்த்தி. அந்த நொடிதான் அறையே மிகவும் குளிராக இருப்பதை உணர்ந்தாள். மெதுவாக அவள் சமையலறை வரை சென்று எட்டி பார்த்தாள். அப்போதுதான் உருண்டு அடங்கியிருந்த பாத்திரங்கள் இரண்டு கீழே கிடந்தன. அறையினை நோட்டமிட்டவள் ஏதுமில்லை என்று தெரிந்து மேலும் பயந்தாள். அவளுக்கு பின்னால் யாரோ நிற்பது போன்ற உணர்வு. மெதுவாக தலையை திருப்பினாள். அங்கே யாருமற்ற இருள் மட்டுமே இருந்தது. திடீரென்று படுக்கையறையில் கீச் கீச் என்று சத்தம் கேட்டது. அந்த சத்தம் இவளின் அனைத்து நாடி நரம்புகளையும் ஒடுக்கியது. தன்னை சுற்றி என்னவோ இருப்பதாய் உணர்ந்தாள். குளிரும் அதிகரித்தது. மெதுவாக படுக்கையறையின் கதவினை மேலும் திறந்தவள் தன்னுடைய போர்வை தரையில் விழுந்தும் படுக்கை கலைந்தும் இருப்பதை கண்டவளுக்கு மூச்சே நின்றுவிட்டது. உள்ளே நுழைய மிகுந்த பயம் கொண்டாள். அங்கே மங்கலான இரவு நேர விளக்கில் ஏதோ ஒரு பெருத்த உருவம் தெரிந்தது. அடித்து தூக்கினாற் போல அவள் இதயம் துடித்தது. வாயை பொத்தி கொண்டவள் யாரையாவது அழைக்கலாம் என்று எண்ணினாள். ஆனால் கணவனை அழைக்க தொலைபேசி கட்டிலின் மீதுள்ளது. பக்கத்து வீட்டிற்கு செல்லலாம் என்று நினைத்து கொண்டு கதவருகே செல்ல மெதுவாக காலடி வைத்தவளுக்கு தன் தோழியின் குரல் கேட்டது. கீர்த்தி, என்னடி என்னை எரித்து விட்டார்கள்? உடம்பெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்கின்றது. என்னை கொஞ்சம் பாரடி, உடம்பெல்லாம் தீக்காயங்கள் என்றது அந்த குரல். அறையில் மீண்டும் நிசப்தம் நிலவியது. அவளுக்கு திரும்ப மனமில்லை. பயம் அவளை இப்போது முழுதாய் ஆட்கொண்டிருந்தது. சத்தமிட்டு வந்த அழுகையினையும் அவள் வாயினை பொத்தியதால் உள்ளேயே அடங்கி கண்களில் வழிந்த நீர்த்துளிகள் மட்டும் கைகளை நனைத்தது. அவளுக்கு அவள் மூச்சு விடுவதே பெரும் சத்தமாக கேட்டது. மீண்டும் மெதுவாக கதவினை நோக்கி அடியெடுக்க காலை நகர்த்தியவளுக்கு, என்ன கீர்த்தி, என்னை விட்டு போகிறாய்? அப்படி என்ன நான் கெட்டவளா? நீ என்னுடைய தோழிதானே, என்னுடைய துன்பத்தில் பங்கெடுக்க கூடாதா? வா, உள்ளே வா. என்னால் நகர முடியவில்லை, வலிக்கிறது, உடலெங்கும் எரிகிறது, கொஞ்சம் தண்ணீர் கொடு, மிகவும் தாகமாக இருக்கின்றது என்றது அந்த கரகரவென்று மாறியிருந்த தோழியின் குரல். இவளுக்கு துக்கமும் அழுகையும் அதிகரித்தது. கதவருகே செல்ல எத்தனித்திருந்த அவளின் உடல் அவளே அறியாமல் படுக்கையறையை நோக்கி திரும்பியது. மூச்சே நின்றுவிடும் போல் கத்தினாள் கீர்த்தி. யாரேனும் அக்கம் பக்கத்தினர் உதவுவார் என்ற ஆசை நிராசையாகவே தோன்றியது. கத்தியதற்கு பலன் எதுவுமே இல்லை. யாரும் வந்து கதவினை உடைக்கவோ வீட்டின் முன் வந்து நிற்கவோ கூட இல்லை. அவள் கத்தி கொண்டிருக்க, ஏய் நிறுத்து என்று கனத்த கரகரவென இருந்த அதே குரல் இப்போது கோபமாய். இவளின் சப்த நாடியும் ஒடுங்கியது. அப்படியே நிலை குலைந்து கீழே சரிந்தாள். அந்த பெருத்த உருவம் அவள் அருகே காற்றில் வருவதைப் போல உணர்ந்தாள் கீர்த்தி. மூர்ச்சையுற்றாள். மறுநாள் தனக்கு ஏற்பட்டதை கணவனுடன் பகிர்ந்தாள். கணவனோ, அவள் உனக்கு நெருங்கிய தோழி, அவள் இறந்ததையே நீதான் முதலில் பார்த்தாய். மேலும் அவள் விழி திறந்து இருந்தது உனக்கு ஒரு கிலி ஏற்படுத்தி இருக்கும். மேலும் நேற்று அதிகப்படியான வேலை, உடல் சோர்வு வேறு, திடீரென தொலைந்த தோழமை என இவையெல்லாம் சேர்ந்து உனக்கு இப்படி பிரமை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இவளுக்கு ஆறுதல் கூறி தேற்றினான். கீர்த்தியும் ஒருவாறு தேறினாள். மனதைரியம் கொண்டாள். தொலைபேசி இணைப்பை துண்டித்தவன் முதல் வேலையாக தன் முகத்தில் முளைத்திருந்த வியர்வையை துடைத்தான். துடைத்தவன் கைகள் மோசமாய் நடுங்கியது. சிறிது நேரம் சிந்தித்த பின் தன் அன்னையை அழைத்து மனைவியிடம் ஏதும் கேட்காமல் உடனே அவளிடம் செல்லுமாறு கட்டளையிட்டான். நண்பன் ஒருவனை உதவிக்கு அழைத்தான். ஊருக்கு வர துரித பயணச்சீட்டு முறையில் விமானத்தில் பதிவு செய்தான். மனைவியை நினைத்து அழுது கொண்டே மிகவும் துரிதமாக செயல்பட்டான். காரணம், காணொலி அழைப்பில் பேசும்போது அவளுக்கு பின்னால் நின்ற கருப்பு நிற உருவம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.